ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கொண்டைக்கடலை வச்சு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி கட்லெட் தான் செஞ்சுருக்கிறேங்க. நம்ம ஒரே மாதிரி சுண்டல் செஞ்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா நான் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக கட்லெட் செஞ்சுருக்கிறேங்க. இதில் நிறைய வித சத்துக்கள் இருக்குது. அதாவது அயன் சத்து, புரோட்டீன் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறமா ஃபைபரு, கால்சியம், விட்டமின் பி அதெல்லாம் நிறைய இருக்குது. இது வந்து மெயினாக அந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் டெய்லி வந்து கொஞ்சம் வேக வச்சு கொடுக்க சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இப்போ அந்த கட்லெட் செய்கிறதுக்காக முதல்ல வந்து ஒரு ஏழு மணி நேரம் கொண்டக்கடலை ஊறினதுக்கப்புறமா வேக வச்சுக்க போகிறேன். இப்போ அதை வேக வச்சு அதை வந்து எடுத்து அந்த வெந்ததுக்கப்புறமா மிக்சியில் கொர கொரப்பு, அதாவது தண்ணியே விடாமல், இல்லை நம்ம கையில் மசிச்சா கூட நம்ம மசிச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு மிக்சியில் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொடமிளகாய், கேரட்டு. இது குழந்தைங்களுக்கு, ஏன்னா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வச்சு குழம்புலையோ இல்லை தாளிப்பு பண்ணி கொடுத்தாலோ தொடரதே கிடையாதுங்க. அதனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கட்லெட் ரெசிபியாக கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்காக ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மற்ற பொருள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி வந்து லேசாக தட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலா பொடி எல்லாமே போடணுங்க. அதாவது மிளகாத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலாலேருந்து எல்லாமே போடணும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ கடாயில் ஆயில் விட்டு ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப நேரம் வந்து நம்ம கிளறணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கிறேன், அந்த இஞ்சியும் சேர்த்திட்டேன். இப்போ இதுக்கு தகுந்த இந்த கட்லெட்டுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் நம்ம வதக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ இதுலேயே குடமிளகா ஆட் பண்ணுறேங்க. நிறைய வித காய்கறி போட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கொடுத்துடலாங்க. இப்போ அரைச்ச கொண்டக்கடலையே உள்ளே சேர்த்திட்டேங்க. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். தண்ணி விட்டு அரைச்சி எடுக்கக்கூடாதுங்க. இப்போ இதில் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, சோம்புத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் துருவன கேரட் ஒன்று வந்து நான் சேர்த்துறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம மசிச்ச உருளைக்கிழங்கை இதோட சேர்த்து நல்லா கிளறிட்டு அப்படியே எடுத்து ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துறேன். அது வந்து ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், மெயினாக நல்லா பைண்டிங் கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா இதில் மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ நல்லா கிளறி எடுத்து ஆற விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்குன்னு பாருங்கள் ஆறிடுச்சு. இப்போ இதில் மல்லித்தழை தூவிட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனு ஃபுல்லாக வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கிறேங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு திக்னஸ், அந்த பைண்டிங் கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம ஷேப் பண்ணுறது கரெக்டாக வருங்க. இன்னொன்று வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும், அதுக்காக தான். இப்போ என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு கட்லட் ஷேப்பே தான் பண்ணியிருக்கிறேன், ரவுண்டு. இப்போ இதை அப்படியே நான் தவால வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். அவன் இருக்கிறவங்க ஆயில் இல்லாமல் பெரியவங்களுக்காக இருந்தால் அவனில் வச்சு அப்படியே கொடுத்துர்லாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமாக தோசைக்கல்ல வந்து ஆயில் விட்டு அப்படியே வந்து ரெண்டு சைடு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். குழந்தைங்க வந்து கண்டிப்பாக நம்ம தாளித்து கொடுத்து அந்த சுண்டல் வந்து அதுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த தோல் வந்து மேலே இருக்கிற தோல் வந்து தொண்டையில் மாட்டிக்க அவங்க வந்து சாப்பிட்றதுல எங்கள் வீட்டு குழந்தைங்க கண்டிப்பாக நான் வந்து பண்ணி கொடுத்தா, சுண்டல் பண்ணி கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க.
அதனால் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வாய்க்கு தட்டுப்படாமல் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா கரெக்டாக சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சிம்மில் தான் வச்சு வேக வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இது மேலே ஆனியன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கார்னிஷ்க்கு என்னென்ன வேணுமோ போட்டு கொஞ்சமாக சாஸ் விட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அருமையான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி.